அல்வா அப்படின்னாலே எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, தென்னிந்தியாவிலேயே ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு அல்வா பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வர வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருவையாறு ஸ்பெஷல் அசோகா அல்வா. இது வந்து பாசிப்பருப்பு அல்வா, அசோகா ஸ்வீட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த அல்வா பண்ணுறதுக்கு ஒரு அரைக்கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பாசிப்பருப்பை நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு மறுபடியும் ஒரு 2 கப் தண்ணி ஊற்றி சரியாக ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கு அப்புறம் நமக்கு வேக வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை வந்து நான் அப்படியே கடாயில் தான் வந்து வேக வைக்க போகிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் குக்கரில் வந்து சேர்த்து கூட ஒரு 4 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்சுட்டு வேக வைக்கிறதுனால கடாயிலே ரொம்ப சூப்பராகவே சீக்கிரமாகவே வெந்துடும். சரியாக ஒரு 15 நிமிஷம் தான் ஆச்சு. இந்த பாசிப்பருப்பு பாருங்கள், நல்ல பூ மாதிரி வெந்து வந்துடும். வெந்ததுக்கு அப்புறம் நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் இதை போட்டு நல்லா மையாக அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இந்த அல்வா செய்யறதுக்கு நெய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நெய் சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இந்த நெய்யிலே கோதுமை மாவு நல்லா வறுபட்டு வாசனை வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நல்லா எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா வறுபட்டு லேசாக ஒரு வாசனை வர ஆரம்பிக்கும். அந்த கோதுமை மாவோட ஸ்மெல் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சு இந்த பாசி பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். அடுப்பு தீயை மிதமாகவே வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். அல்வா அப்படின்னாலே கைவிடாமல் கிளறுறது தான் முக்கியமான வேலையாக இருக்கும். ஸோ அடுப்பு தீயை குறைச்சே வச்சுக்கோங்க. எக்காரணத்தை கொண்டும் தீயை அதிகமாக வச்சுட்டிங்க அப்படின்னா பருப்பு எல்லாம் போய் அடியில் போய் தங்கி அடி பிடிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டதுக்கப்புறம் மாவு நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிட்டு இப்போ 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இந்த 1 கப் சர்க்கரை எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்வீட் வந்து கம்மியாக இருந்தது. ஸோ நீங்கள் சேர்க்கும்போது அரை கப் பாசிப்பருப்புக்கு ஒரு 1.5 கப் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஸ்வீட் நல்லா ஜாஸ்தியாக இருக்கும். அல்வாக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இல்லையா? சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா அந்த மாதிரி இலகி தான் வரும், தண்ணியாக தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கும்போது தான் கெட்டிப்பட ஆரம்பிக்கும். வாசனைக்கு கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் இங்கே வந்து நீங்கள் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம், இது உங்களோட விருப்பம் தான். நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிறேன். ஃபுட் கலர் சேர்க்கும் போது அது வந்து பார்க்குறதுக்கு ஒரு அட்ராக்ஷனாக இருக்கும், நமக்கு சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டும். அதுக்காக தான் சேர்க்கறது. மற்றபடி அதில் தனியாக ஏதோ ஒரு டேஸ்ட்டும் கிடையாது. திருவையாறில் ராமு அப்படிங்கிறவங்க ஒரு ஹோட்டல் வச்சுருந்துருக்காங்க. அவங்க 60 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்களோட ஹோட்டலில் இந்த அசோகா அல்வாவை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதை மக்கள் சாப்பிட சாப்பிட இது அசோகா இனிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் போக போக கல்யாணங்கள்லாம் இது ஒரு முக்கியமான ஸ்வீட்டாக வந்து பரிமாறப்பட்டது. திருவையாறில் இப்போவுமே இந்த அசோகா அல்வாவை ஆண்டவர் அல்வா கடை அப்படிங்கிற ஒரு கடையில் ரொம்ப பாரம்பரியமான முறையில் செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் திருவையாறு போனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இதை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அசோகா அல்வா என்னோட கல்யாணத்தில் ஒரு முக்கியமான ஸ்வீட்டாக வச்சுருந்தாங்க. கல்யாணம் முடிஞ்சு ஒரு வாரத்துக்கு அப்புறம் கூட இது நாங்கள் வந்து வச்சுருந்து சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு.
கல்யாணத்துக்கு வந்தவங்கெல்லாம் வந்து இந்த ஸ்வீட்டை சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. ஸோ இந்த ஸ்வீட்டை நீங்கள் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். அப்படி இல்லைன்னா திருவையாறு போனீங்கன்னா நிச்சயமாக வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். பாசிப்பருப்பு எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதே அளவுக்கு அரை கப் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். அந்த நெய்யை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே சேர்த்துக்கணும். முந்திரி பருப்பை நீங்கள் நெய்யில் வறுத்துட்டும் சேர்க்கலாம். நான் அப்படியே சும்மாவே தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வந்து கிளறிக்கிட்டே இருக்கணும். அல்வா அப்படின்னாலே நல்லா கடாயில் ஒட்டாமல் திரண்டு வரணும். அந்த பதம் வர வரைக்கும் நம்ம நல்லா வந்து கிளறிக்கிட்டே இருக்கணும். நெய்யை வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. இந்த அல்வா செய்யறதுக்கு 30லேருந்து 45 நிமிஷமாவது ஆகும். கொஞ்சம் பொறுமையாக மிதமான தீயில வச்சு நல்லா அந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணும். அவசரப்பட்டு எதுவும் நம்ம செஞ்சோம்னா அதை நம்ம செஞ்சது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். இந்த அல்வாவை பொறுத்த வரைக்கும் நெய்யும் சர்க்கரையும் கொஞ்சம் கூட சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். நான் எடுத்திருந்த அரை கப் நெய் வந்து பத்தலை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் ஒரு பதம் வந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் கூடவே நெய் சேர்த்துக்கோங்க. இந்த பதம் வந்ததுக்கு அப்புறம் உடனே வந்து நீங்கள் பரிமாறினீங்கன்னா கொஞ்சம் தளத்தளந்தான் இருக்கும். கொஞ்சம் ஆற விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டியால் பரிமாறலாம். நெய் அதிகமாக சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா கொஞ்சமாக சமையல் எண்ணெய், வாசனை இல்லாத எண்ணெய் இருக்கு இல்லையா, ரீஃபைண்ட் ஆயில் வந்து நெய்யோட கலந்தும் நீங்கள் சேர்த்து செய்யலாம். இந்த அல்வா வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற அல்வாவை விட இந்த மாதிரி ஒரு அல்வா நீங்கள் இது வரைக்கும் செஞ்சு சாப்பிட்டதில்லை அப்படின்னா இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதுக்காகலாம் நான் திருவையாறு போக முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வீட்டிலே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அல்வாவை நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சும் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். இன்றைக்கி செஞ்சுட்டு நாளைக்கு சாப்பிட போகிறீங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் வந்து ஒரு கடாயில் கொஞ்சம் நெய் சேர்த்து நல்லா சூடு பண்ணிவிட்டு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி வாயில் போட்ட உடனே வழுக்கி விழுற அளவுக்கு அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த அல்வா பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.